நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இல்லாட்டி வெளிநாட்டில் நீங்கள் ஃப்ளைட்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஃப்ளைட்ஸோட டிக்கெட் வந்து சீப் ரேட்டில் கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃப்ளைட்ஸோட டிக்கெட்ஸ் ரேட்டை நீங்கள் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரைவேட் மோடில் வந்து ப்ரௌசிங்கை வந்து போட்டுருங்க. ஓகே, ஸோ அந்தந்த கம்பெனிஸ்க்கு வந்து அது தெரியாது நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, இல்லாட்டி அந்த டேட்டாஸை எடுத்து பர்டிகுலராக நீங்கள் அடுத்தடுத்த தடவை நீங்கள் தேடும் பொழுது ப்ரைஸ் வந்து ஏறும். ஸோ இதெல்லாம் தான் மறைமுக சூழ்ச்சி. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு ப்ரைவேட் மோட் போட்டு நீங்கள் ஃப்ளைட்ஸ் டிக்கெட் ரேட்டை வந்து சர்ச் பண்ணுங்கள். டொமஸ்டிக் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு ஃபோர் வீக்ஸ் பிஃபோர் புக் பண்ணிடுங்க. இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பை நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் புக் பண்ணுங்கள். இதுதான் பர்ஃபெக்டான டைமிங், பெஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கிறது. ஸோ இதை நீங்கள் மன் மனசில் கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளைட்ஸ் டிக்கெட்டை வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அருமையான ஒரு வெப்சைட் நேம் ஃப்ளைட்ஸ் டிக்கெட்ஸை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு வேணும்னா கமெண்ட்டில் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு அந்த வெப்சைட் நேமை அனுப்பிவிட்றேன். ஸோ அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஈஸியாக பெஸ்ட் ப்ரைஸ் டிக்கெட்ஸை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே.